ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டெரிட்டோரியல் கார்டிங் வந்து நல்ல ஒரு டெரிட்டோரியல் கார்டிங் உள்ள டாகு. 28லேருந்து 31 இன்ச்சஸ் வரைக்கும் மேல் வந்திருக்கு. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 24 to 26 inches. Mostly பார்த்தீங்கன்னா க்ரீமு, இந்த fawn colour, white and fawn, brindle, இந்த மாதிரி மல்டி கலராக வந்திருக்கு. Marwari sheep dog இல்லை இந்தியன் ஷெப்பர்டு இல்லை Rajasthani sheep dog இப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஷெப்பர்டு, இந்தியன் ஷெப்பர்டுன்ற அளவுக்கு நம்ம சொல்கிறோம்னா அந்த டாகை பார்த்தீங்கன்னா அந்த இப்போ எப்படி நம்ம kattaikal dog வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போது ரொம்ப எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு, இப்போ வந்து நம்ம டெவலப் பண்ணி கொண்டு வரணும்னு நினைக்கிறோமோ அதேமாரி அங்கே வந்து ஒரு ப்ராப்பரான ப்ரீடிங் இல்லாமல் அந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லீஸ்ட் கவுண்டில் தான் டாக் இருக்குது. ரொம்ப கம்மியான சொற்ப நாய்கள் தான் இருக்குது. இப்போது கொஞ்சம் நிறைய நண்பர்கள் வந்து இப்போ மீட்டெடுக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த டாகோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் டாகு சொல்ல முடியாது. ஏன்னா டாகோட வெயிட் பார்த்திங்கன்னா வந்து மேல் வந்து பார்த்திங்கன்னா 40 kg வரைக்கும் வரும் அடல்ட்டு. ஃபீமேல் வந்து ஒரு 30 kg. அதுமாதிரி மேலோட ஹைட் பார்த்தீங்கன்னா 28லேருந்து 31 இன்ச்சஸ் வரைக்கும் மேல் வந்துருக்கு. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 24 to 26 inches. Colouration எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வந்திருக்கு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா க்ரீமு, இந்த fawn colour, white and fawn, brindle, இந்த மாதிரி மல்டி கலராக வந்திருக்கு. டாகோட கோட் பார்த்தீங்கன்னா bush coat plus medium coat, ரெண்டு கோட்லேயும் வரும். நம்ம லைக் வைஸ் நம்ம ஷெப்பர்ட் டாக்ஸில் பார்க்குற மாதிரி அந்த மாதிரியான புஷ்ஷி கோட்டும் இருக்குது, நல்லா மீடியம் கோட்டு அந்த மாதிரியான ஒரு கோட் இருக்குது. ஓவர் ஹேரி டாக் கிடையாது இது. டாகோட டெம்பர்மெண்ட் எப்படி இருக்குது, ஓவர் அக்ரெஷனான ப்ரீடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஹியூமன் அட்டாச்சு, நல்ல ஒரு அஃபெக்ஷனேட்டான டாகு. ஆனால் பட் பார்த்தீங்கன்னா அட் the same time பார்த்தீங்கன்னா ப்ரே டிரைவ் அதிகம். ப்ரே டிரைவ்னா மற்ற விலங்குகள், ஏன்னா அந்த ராஜஸ்தானில் குறிப்பிட்டு சொல்ல போனால் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த ஏரியாவில் உள்ள வந்து பிளெயின் ஒன்று மேய்ச்சல் நிலம்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி இடங்கள், ப்ளஸ் வந்து காடு மாதிரி. ஏன்னா அங்கே இருக்க மார்வாரி மக்கள், ஏன் அந்த மார்வாரி அப்படின்ற ஒரு பேரை மார்வாரி ஷீப் டாக்னு சொல்கிறோன்னா மார்வார் ரீஜன் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 டிஸ்ட்ரிக்டை வந்து அந்த மார்வார் ரீஜன்னு சொல்லுவாங்க. ஜோத்பூர், அது மாதிரியான மொத்தம் ஒரு 6 பிஜுன்னு சொல்லி ஒரு 6 டிஸ்ட்ரிக் இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து எவால்வ் ஆனதுனால அந்த அதுவும் அந்த குறிப்பிட்ட ஒரு கம்யூனிட்டி மக்கள் மார்வாரிஸ் ஆர் மார்வார்னு சொல்லக்கூடிய மக்கள் வளர்த்ததுனால அதுக்கு வந்து மார்வாரி ஷீப் டாக்னு சொன்னாங்க. பட் பார்த்தீங்கன்னா நேச்சுரலி எவால்வ்டு ஒரு ப்ரீடு தான் இது. நம்ம இன்ஜினியர் ப்ரீடு கிடையாது. டாக் பார்த்தீங்கன்னா ப்ரே டிரைவ் கொஞ்சம் அதிகம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டெரிட்டோரியல் கார்டிங் வந்து நல்ல ஒரு டெரிட்டோரியல் கார்டிங் உள்ள டாகு, நல்ல ஒரு கார்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஆடு மாடு அதுமாரி வந்து பண்ணை காவலுக்கு இல்லை அதுமாரி ஆடு மாடு மேய்ச்சலில் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. டாக் பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் டாகு, அதுமாரி பார்த்திங்கன்னா வந்து அந்த மாதிரியான டாக் நம்ம ஒரு ஒர்க்குக்கு வச்சுக்கிட்டால் டாக் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.